ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவி என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஆறுமுகத்தை இப்போ அங்கே கோர்ட்டில் நிறுத்தி வச்சு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் அப்படியே கலங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஆறுமுகத்துக்கிட்ட பைரவியோட அப்பா ரொம்ப கண் கலங்கி போய் பேசி இந்த மாதிரி நடந்துருச்சே மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப அப்படியே ரொம்ப கலங்கி பேசுகிறாங்க. ஆறுமுகம் அப்படியே ஒன்றுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க. இப்போ சஞ்சய் வந்து ஆறுமுகத்தை ரொம்பவுமே தரக்குறைவாக பேசுகிறாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா மகாவும் எசக்கியும் பக்கத்தில் இருந்துக்கிட்டு இந்த உண்மைலாம் இப்படி ஆகி போச்சே, நீ வந்து இப்போ ஜெயிலுக்கு போகிற, அது மாதிரி போயிட்ட அப்படின்னாக்கா அன்னபூர்ணியோட நிலைமை என்னாகும் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வெறுப்பேற்றுற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இந்தாண்ட தனியாக வந்துட்டு அப்படி இருந்தாலும் ஜெயில் தண்டனை கிடைக்க போகுது, அதுக்கப்புறம் அன்னபூர்ணி இறந்துருவாங்க, நம்ம தான் அந்த வீட்டுக்கு இதாக இருக்க போகிறோம் அப்படி இப்படின்னு அவங்க பேசுகிறத கேட்கும் போதே செம்ம இரிட்டேட்டாக இருக்குது. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் ஆறுமுகத்துக்கிட்ட சஞ்சய் வந்து நீ இப்போ ஜெயிலுக்கு போயிடுவ, அதுக்கப்புறம் உனக்கு நான் டிவைஸ் வாங்கி கொடுப்பேன், அதுக்கப்புறம் நானும் பைரவியும் கல்யாணம் பண்ணுவோம், அப்படி இருப்போம் இப்படி இருப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ ஆறுமுகம் மனசுக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சஞ்சயை பிடிச்சி ரெண்டு அடி அடிக்கிற மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. அதையும் பார்த்தோம்னா சஞ்சய் சொல்லிடுறாங்க. இப்போ மறுபடியும் அப்படியே கோர்ட்டு சீனை தான் காட்டுறாங்க. ஜட்ஜி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா விசாரணை ஆரம்பமாகுது. எல்லா விசாரணையும் நடந்துக்கிட்டு இருக்குது. முதல்ல வந்து ஆறுமுகத்தை விசாரிக்கிறாங்க, அப்புறம் வள்ளியை விசாரிக்கிறாங்க. இப்படியா எல்லா விசாரணையும் நடந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஜட்ஜம்மா தீர்ப்பும் கொடுத்துட்றாங்க. இப்போ ஆறுமுகத்துக்கு வந்து இந்த மாதிரி நஷ்ட ஈடு வந்து வள்ளிக்கு வந்து ஆறுமுகம் கொடுக்கணும் அப்படின்னும், அதே போல் ஜெயில் தண்டனை அப்படிங்கிற விஷயத்தையும் எல்லாம் தீர்ப்பு எழுதி சொல்லியே முடிச்சிடுறாங்க. ஆனால் இதுக்கு இடையில இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா பைரவி வந்து வள்ளியோட குழந்தை இருக்காங்கல்ல கயல், அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு ரொம்ப வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ தீர்ப்பெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா எல்லா சினிமா எல்லாம் பார்த்த மாதிரியே ஒரு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா ஜட்ஜம்மா வந்து இப்போ ஆறுமுகத்திட்ட கேட்கும்போது அவங்க குடும்பத்திலேருந்து யாருமே வரலங்கும் போதே சரி ஆறுமுகம் இந்த தப்பு பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் பின்னாடி பார்த்தா எல்லா அதாவது அந்த பொதுமக்களோட ஒரு ஆளாக வந்து பார்த்தோம்னா அன்னபூர்ணி அங்கே நிற்கிறாங்க. இப்போ பார்த்தா பைரவி வந்து அந்த கையில் அங்கிற அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் சொன்னதுக்கப்புறம் ஜட்ஜம்மா கூப்பிட்டு விசாரித்து எல்லா விஷயமும் கேட்குறாங்க. ஆனால் இதில் ஒரு லாஜிக் இல்லாத விஷயம் என்னென்னா, அப்படி பைரவி வந்தாங்கன்னா வந்ததுமே முதல்ல ஜட்ஜம்மா என்ன கேட்டிருக்கணும்னா, வாங்க நீங்கள் என்ன உங்கள் பேர் என்ன, நீங்கள் உங்கள் ஆறுமுகத்துக்கும் இந்த கேஸுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி எந்த விஷயமும் கேட்கல. ஏன்னா அது கேட்டிருந்தாங்கன்னா அந்த மாதிரி ஆறுமுகத்தோட ஒய்ஃப்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். அது ஒரு வேளை என்னன்னு தெரியல. ஆனால் பார்த்தோம்னா அப்புறம் அந்த கையில் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. பார்த்தோம் அப்படின்னா அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு, இந்த பிரச்சனை நடந்த அன்னைக்கு ஆறுமுகத்தை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதெல்லாம் உண்மைதான். அவங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைங்கிறனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிறனால நான் அங்கே போய் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை வீட்டு வாசல்லே விட்டுட்டு போயிடுறாங்க. அது பக்கத்து வீட்டு பரிமளம் பாட்டி பார்த்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆறுமுகத்து கூட வந்து அவங்க வீட்டில் இல்லவே இல்லை, அடுத்த நாள் காலையில் தான் வந்தாங்க, அப்புறம் தான் இந்த மாதிரிலாம் வந்து பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பைரவி கரெக்டாக எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க பொண்ணை கூப்பிட்டு ஜட்ஜம்மா விசாரிக்கும் போது அந்த பொண்ணு அந்த விஷயத்த சொன்னதுமே இப்போ வள்ளியால் எதுவுமே பேச முடியல. அப்படி இருந்தும் பொய் சொல்கிறாங்க, என் பொண்ணை மிரட்டி இந்த மாதிரி சொல்ல வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஹாஸ்பிட்டலில் இருக்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் நான் எடுத்து வந்திருக்கேன், இதை பாருங்கன்னு சொல்லி பென்ட்ரைவ் எடுத்து கொடுக்குறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. கதை சூப்பர் தான். ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்காக இத்தனை நாள் எபிசோட் வந்து கொஞ்சம் போரிங்காக இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங்லலாம் நமக்கெல்லாம் தெரியும் சிந்து பைரவி வந்து ஒவ்வொரு நாளும் அப்படியே பயங்கர ஃபாஸ்ட்டாக ஸ்டோரியை கொண்டு போவாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.